ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சுங்காங்கடையில் இருக்க சட்டி பானை செய்யக்கூடிய இடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே நிறைய கலெக்ஷன் இருக்குது. மண் பாத்திரங்கள் என்னென்ன இருக்குங்கிறத நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஜாடி. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெயில் நேரத்துக்கு தண்ணி ஊற்றி வைக்கிறதுக்கு அப்படியே ஃப்ரிட்ஜு தண்ணியே தேவையில்லைங்க, சூப்பராக இருக்கும். நல்ல மருத்துவ குணம் உள்ள மண் பாத்திரத்தில் குடிக்கும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து இங்கேயே டேப் போட்டு இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. இதனோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபாய் தான். இதில் 14-15 லிட்டர் தண்ணி பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கவே. இனி தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டே இருங்க. இன்னும் நிறைய ஐட்டம் நான் அந்த வீடியோவில் காமிக்கிறேன், சரியா? இருக்கிற வெயிலுக்கு இதில் நம்ம தண்ணி ஊற்றி வச்சு குடிச்சோம்னா ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும். மண் பாத்திரத்தில் வந்து நம்ம குடிக்கும்போது ரொம்ப நல்லது பார்த்துக்கோங்க. இந்த நேரம் தான் நமக்கு இந்த பாத்திரங்கள் வந்து அதிகமாக தேவைப்படும். அதனால தான் நாங்கள் இன்னைக்கு ஒரு ஐடியா பார்த்துட்டு போகலான்னு தான் வந்திருக்கோம். எங்களுக்கு பிடிச்சதை நாங்கள் வாங்க போகிறோம். நாங்கள் என்னென்ன வாங்குறோம் அப்படிங்கிறத தொடர்ந்து வீடியோவில் பாருங்கள், சரியா?
இங்கே வந்து என்னென்ன சட்டி செஞ்சு வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு வீடியோவில் நீங்களே பாருங்கள். எல்லாமே இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு ஒரு நாள் அப்படியே காய விட்டுட்டு அதுக்கப்புறம் நடுவில் வந்து அவங்க வந்து அதை தட்டி தட்டி அந்த கேப்பை வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணி அழகாக எடுத்துருவாங்க. இன்றைக்கி தான் எனக்கு இப்படி ஒரு சம்பவமே தெரியும் பார்த்துடுங்க. இது வந்து நமக்கு வந்து தண்ணி ஊற்றி வைக்கக்கூடிய ஜாடி.
இதுதாங்க அடுப்பு. முக்கியமான ஒரு இடமே இதுதான் பார்த்துக்கோங்க. சட்டியை வந்து வேக வைக்கிற இடம். இப்ப நெருப்பு போட்டுட்டே இருக்காங்க. சட்டியை வந்து ஆல்ரெடி அடுக்கி வச்சிருக்காங்க. அடுக்கக்கூடிய நேரம் நமக்கு பார்க்க கிடைக்கல. இப்ப எப்படி அடுக்கி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு உள்ள பார்க்கலாம் வாங்க. வெளியில வந்து பாத்தீங்கன்னா பழைய சட்டிகளை வச்சிருக்காங்க. உள்ளாடி அந்த புது சட்டிகளை வச்சு மேல கவர் பண்ணிட்டு வெளியில வந்து இந்த பழைய சட்டியை போட்டுட்டு அப்படியே மூடி வச்சிருக்காங்க, சரிங்களா? அப்ப அந்த நெருப்பு போகும்போது அந்த சட்டி எல்லாமே வெந்து கிடைக்கும். சட்டி எந்த அளவுக்கு வேகுதோ அந்த அளவுக்கு நமக்கு உழைப்பும் நல்லா இருக்கும். இது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம சாம்பிராணி போடுவோம்ல, அழகா கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா மண் பாத்திரத்துல. இதனோட விலை வந்து 25 ரூபாய் தான். ரொம்ப அழகா இருக்கு பார்க்கவே, ஸ்டைலா இருக்கு. இந்த சட்டி வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து திருவனந்தபுரத்துல இருக்க ஆற்றுக்கால் அம்மன் பொங்காலைக்கு வந்து இந்த பானை தான் ரொம்ப யூஸ் பண்ணுவாங்களாம். குட்டி குட்டி அழகா ஸ்டைலா இருக்கா. வந்து பாத்தீங்கன்னா ஒரு சட்டி வந்து 20 ரூபா தான். பார்க்க ஸ்டைலா இருக்கு பாத்தீங்களா, சின்ன சின்னதா இருக்கு. இன்னைக்கு நான் எவ்வளவு அள்ளிட்டு போறேன்னு பாருங்க.
இவங்க கிட்ட மொத்தமாகவே இந்த பொங்கால சீசனுக்கு ஆர்டர் கொடுத்துருவாங்க. அவங்க இந்த மாதிரி மொத்தமாக செஞ்சு வச்சுருவாங்க. அப்படி தான் இங்கே நிறைய இருக்குது.
சட்டியை வந்து இப்படி சுண்டி பார்த்து பார்த்து வாங்கணுங்க. ஏன்னு கேட்டாச்சுன்னா டொக்கு டொக்குன்னு சவுண்டு கேட்கும். இந்த மாதிரி சட்டி எங்கள் ஊரில் ரொம்ப ஃபேமஸ். என்னன்னு கேட்டாச்சுன்னா இது உழைப்பு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி வந்து இப்போ உள்ள சட்டி கரண்ட் சட்டி நிறைய இருக்குது. அடியில் பார்த்தீங்கன்னா அது வந்து சம்டைம் வந்து அப்படி கலந்து வரும். ஆனால் இது அப்படி கிடையாது. ரொம்ப உழைக்கக்கூடிய ஒரு சட்டி பார்த்துக்கோங்க. இது விலை குறவு தான், 25 ரூபா தான் பார்த்துக்கோங்க. அது எங்கள் ஊரில் வந்து ரொம்ப ஃபேமஸான மீன் சட்டி. பார்த்துட்டு இருக்க எல்லா சட்டிகளுமே மீன் சட்டி தான் பாத்தீங்களா. நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து சைஸ் பாத்தீங்கன்னா சின்னது பெருசு, 2 பேருக்கு 4 பேருக்கு 5 பேருக்கு 10 பேருக்கு அப்படி எப்படி சமைக்கணும்னாலும் நமக்கு இங்கே சட்டி சைஸ்ல கிடைக்கும். அந்த அளவுக்கு எல்லா வகை சட்டியும் இருக்கு பாத்துக்கோ. சின்ன சட்டி பாத்தீங்களா, ஒரு 2 பேருக்கு சமைக்கலாம் பாத்துக்கோங்க. நல்ல நெத்திலி மீன்லாம் வச்சு சமைக்கும் போது செமையா இருக்கும் பாருங்க. அழகா கொடுத்துருக்காங்க அடியில.
அவங்க வந்து ஒரு பெரிய சட்டி ஒண்ணு கொஞ்சமா வைக்கோல் கொடுத்துருக்காங்க. வைக்கோல்னா என்னன்னு தெரியுங்களா? வயல்ல இருக்குங்களா, வயல்ல இருக்கக்கூடிய கதிர்கள் தான். இதை தான் என்ன வைக்கோல்னு சொல்லுவாங்க. இது மாடு சாப்பிடுவோம், அதுக்கு பயன்படுது. மாடு சாப்பிடும்லாங்க வைக்கோல். இதெல்லாம் மாம்பழம் பழுக்க வச்சா ரொம்ப டேஸ்டா இருக்கும். அதே மாதிரி இது எதுக்கெல்லாம் பயன்படுது பாத்தீங்களா? இந்த வைக்கோலை தான் அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா சட்டிக்குள்ள வச்சு குட்டி சட்டியை வச்சு அதுக்கப்புறம் இதை வண்டியில லோடு ஏத்துறாங்க. ஏன்னா ஒண்ணு ஒண்ணு ஒன்னா உரசாம எந்த டேமேஜும் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு பக்காவா பேக் பண்ணி கொடுக்குறாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா அவங்க எப்படி தூக்கிட்டு வர்றாங்கன்னு பாத்தீங்கன்னா
எப்படி தூக்கிட்டு வரானு பாரு.
இதுக்காக தாங்க வண்டிகள் டெம்போல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வைக்கோல் வந்து ரோல் பண்ணி கொண்டு வருவாங்க. நான் நினைப்பேன் எங்கேயோ மாட்டுக்கு தான் போகுதுன்னு. ஆனா இங்க வந்து பார்த்த பிறகுதான் தெரியுது இந்த மாதிரி இடங்களுக்கு வந்து இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தேவைப்படுற பொருள். நீங்க வந்த பிறகுதான் பாத்துக்கிட்டேன். வந்து பார்த்தாலே இவங்க இதை வச்சுதான் என்ன செய்யறாங்க, சட்டியில எல்லாம் பேக் பண்ணி கொண்டுட்டு போறாங்க. இந்த சட்டி பாத்தீங்கன்னா ரெண்டு பிடி கொடுத்துருக்காங்க. மீன் வந்து நம்ம ஆப்ப சட்டியெல்லாம் இருக்குல்ல, அது மாதிரி மீன் பொரிக்கிறதுக்குன்னு சொன்னாங்க. மீன் வறுக்கிறதுக்கு குட்டியா ஒரு சின்ன மீன் அவியல் கூட பண்ணலாம். அழகா குழிவா கொடுத்துருக்காங்க. இதனோட விலை 30 ரூபா. இது வந்து சாப்பாட்டு பாத்திரம் சரியா? நம்ம சில்வர் பானை, குக்கரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பொங்கிட்டு இருக்கிறோம். இது வந்து மண் பாத்திரத்துல இன்னமும் சமைச்சு சாப்பிடுறவங்க இருக்காங்க. ஆனா நம்ம எல்லாம் கேஸ்ல வடிச்சு இதெல்லாம் பண்ணணும் 3 நாள்ல உடஞ்சு போயிரும். ஆனா இதை பக்குவமா பயன்படுத்துறவங்க இன்னமும் நிறைய பேர் இருக்கதான் செய்யறாங்க. இதுல சாப்பாடு செஞ்சு சாப்பிடுவோம், ரொம்ப டேஸ்டா இருக்கும். இந்த பாத்திரம் வந்து பாத்தீங்கன்னா 100 ரூபாய். 100 ரூபாய் தானே?
80.
80 ரூபாய் சரியா? நல்ல பெரிய பானையா இருக்குது. நீங்க இங்க எத்தனை வருஷமா வேலை பாக்குறீங்க?
நாங்கள் 45 வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு 45 45 வருஷமா.
கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க. 45 வருஷமா இங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பொருளை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே எடுத்து.
பொருள் வந்து நல்ல பொருளை தான், தராதமான பொருளை தான், மண் பானையில் தான் சமைச்சிக்கணும், சாப்பிடணும். அப்போ தான் உடலுக்கு, பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே நல்லது, ஊட்டச்சத்து மாதிரி இருக்கும்.
சரி, நீங்க இந்த பாத்திரத்துலதான் சமைக்கிறீங்களா?
நாங்கள் எல்லாம் சமைக்கிறோம்.
அப்படியா?
ஆமாம், நல்லா.
எத்தனை வருஷமா இதை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் 45 வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம்.
45 வருஷமா இதுலதான் சாப்பிடுறீங்க எல்லாமே.
ஆமாம், எல்லாமே இதில் தான் இருக்கும். இதை வந்து இதெல்லாம் ஃபுல்லாக கேரளா பண்ணிட்டு இருக்கோம், எக்ஸ்போர்ட் மாதிரி பண்ணிட்டு இருக்கோம்.
சரி, இங்க இருந்து எங்கெல்லாம் வெளியில போயிட்டு இருக்கு?
அது வந்து அங்கேயே இருந்து எக்ஸ்போர்ட் வெளிநாடு வரை போயிருக்கு.
நீங்க வந்து ஹோல்சேல் மட்டும்தான் கொடுப்பீங்களா இல்ல ரீட்டைல் லூஸ்லாம்? இப்ப நாங்க ஒரு சட்டி ரெண்டு சட்டி வேணும்னாலும் கேட்டா எடுத்துருவாங்க.
அது எடுத்துருவாங்க. ஆமாம், எடுக்கலாம், பிரச்சனை இல்லை.
உங்களுக்குன்னு ஷாப் ஒன்று இருக்குதா? இது இப்போ நீங்க வந்து இங்க பண்ற இடம், இது போயிட்டு உங்களுக்கு ஷாப் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
ம்.
எல்லாமே இங்க வந்து வாங்குற மாதிரி தான்.
அது வந்து வந்து எல்லாம் வரோம். நாங்கள் வெளியே வந்து எல்லாம் வந்து <clears throat> வண்டியில் தான் வரோம். எல்லாம் விலை கொடுத்து தான் வாங்குறது.
சரி.
மட்டை, கதம்பை, விறகு எல்லாம் விலை கொடுத்து தான் வாங்குறது.
ம்.
ஆனால் தரமான நல்லாமா இருக்கும்.
ஆ சரி சரி சரி, கட் பண்ணிக்க.
ஆமாம்,
இப்போ இந்த சைட்ல இருந்து நாங்க இப்போ இந்த வீடியோ பாக்குற நிறைய பேர் வந்து ஒரு வேளை கேட்டு இங்க ஷாப்பிங் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வந்து கொஞ்சம் கம்மியான பிரைஸ்க்கு பண்ணி கொடுப்பீங்களா?
கொடுக்கலாம். சட்டி எல்லாம் யூஸில் கொடுக்கலாம், கொடுக்கலாம்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இவங்க வந்து இங்கே வந்து நம்ம ஷாப்பிங் பண்ணோம். அதுவும் நம்ம இந்த வீடியோ பார்த்து வர்றவங்க யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து பார்த்து வாங்குங்க. அவங்க நீங்கள் வீடியோ பார்த்து வந்தேன்னு சொன்னாச்சுன்னா விலையெல்லாம் ரொம்ப குறைச்சி தரேன்னு சொல்லியிருக்காங்க. எந்த அட்ரஸில் வரணும் அப்படிங்கிறது எப்படி நான் இங்கே வரணும்னா,
சுங்கான்கடை சர்ச்சுக்கிட்ட சர்ச் இருக்குல்ல, அதுலேருந்து இறங்கி இதில் வந்துட்டாலே போகிறோம்.
ஓகே, சுங்கான்கடை சர்ச் இருக்கலாங்க. சர்ச்சு பக்கத்தில் மெயின் ரோட்லேயே தான் இருக்குது. அதில் வந்து Socaity அப்படின்னு சொல்லி கேட்டாலே தெரியும்.
Society society.
மெயின் ரோட்லேயே கொஞ்சம் ஒரு படிக்கட்டு மாதிரி இருக்குது. நான் என்ட்ரன்ஸ் காமிக்கிறேன். நீங்கள் அந்த வழியில் வந்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்து உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், வாங்கிக்கலாம். இந்த பானையெல்லாம் செஞ்சு கமத்தி காய வச்சிருக்காங்க நிழல்ல. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம அவங்க பண்ணும்போது வந்து கலர் கொஞ்சம் களிமண் கலர்ல இருக்குது. அதுக்கப்புறம் மேலே ஒரு ரெட் கலர் இருக்கும்ல, அதை மேலால அந்த கலர் பண்ணிட்டு இருக்காங்க. அது எப்படி பண்றாங்கன்னு சொல்லி பார்த்துருவோம் வாங்க. அவங்க அந்த கலர் வந்து கலக்கி வச்சிருக்காங்க. துணியை பிழியணுமானே
புளியாண்டா லேசாக அப்படி. பம்பு.
இப்படி வச்சுட்டு
அப்படிதான். அப்படிதான். வந்தாச்சு. அந்த அப்படியே சுத்து. அப்படிதான்.
இப்படி நானும் இங்கேயே வேலை கட்டு வந்துடலான் இருக்கேன்.
ரவுண்ட் வந்தாச்சு. போட்டு அவ்வளோதான்.
கேட்டீங்களா? சூப்பரா இருக்கு. இப்படி அழகா இப்படி கலர் பண்ணா எல்லா இடமும் காஞ்ச உடனே அப்படி ஆயிருமா?
காஞ்சிரும். இன்னும் வந்துக்கலாம்.
இது அப்படி எத்தனை கோட்டிங் கொடுப்பீங்க?
ரெண்டு.
ரெண்டு கோட்டிங். ரெண்டு கோட்டிங் கொடுத்தாச்சுன்னா அந்த கலர் வந்துருமா? நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
அவ்வளோதான்.
இது ஃபர்ஸ்ட் கோட்டிங்கா?
இது ரெண்டாவது.
ஓ, இது ரெண்டாவது கோட்டிங். ஓ, இவ்வளோ கலர்லேயுமே அந்த கலர் கிடைச்சிருமா? ஓ,
என்ன இருக்கலாம்? என்ன இருக்குமா?
வந்து சிகப்பு மண்ணுங்க. இந்த சிகப்பு மண்ணுல தான் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கலக்கி வச்சுட்டு ஒரு துணி வச்சிருக்கிறாங்க. இந்த துணியை வச்சு அப்படியே லைட்டாக ஒரு அமுக்கு அமுக்கிட்டு சட்டியில் அப்படியே தேய்ச்சிட்டு கலர் சூப்பராக ஆயிடுது. கையும் சேர்ந்து தான் கலர் ஆகுது. இது வந்து ஆல்ரெடி அவங்க கலர் பண்ணி காய வச்சு எல்லாம் வேலையை முடிச்ச சட்டிகள் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இப்படிதாங்க நமக்கு சட்டிகள்லாம் ரெடியாகி வருது. இவங்க தான் இங்கேருந்து கஷ்டப்பட்டு இந்த கலர் எல்லாம் பண்றாங்க. நமக்கு அது வெளியில தெரியறது இல்லை.
பெருசுன்னா குறையும்.
இவங்க வந்து மொத்தமா கொஞ்சம் களிமண் எடுத்து இந்த மிஷின்ல கொண்டு வச்சுக்கிட்டு சின்ன சின்ன சைஸ்ல சட்டி செஞ்சுட்டு இருக்காங்க. இவ்வளவு மண்ணுலயுமே பாத்தீங்கன்னா மொத்தம் 20 சட்டி செய்யலாமா? அப்படிதானே?
ஆமாம், இது வந்து சின்ன பானை.
இது என்ன சட்டி?
இது வந்து இந்த கோயில்களுக்கு பொங்காலை உள்ள பானை.
சின்ன குட்டி குட்டி பானை, பொங்கால பானை, ஆற்றுக்கால் அம்மனோட.
ஆற்று எல்லாமே முடிஞ்சு அடுத்து அதுக்கு அந்த பக்கம் ஒரு கோயில் இருக்கு, கரிக்ககம்னு சொல்லுவாங்க.
சரி சரி சரி. ஒரு செகண்ட்லயே அவங்க என்ன செய்யறாங்க, அழகா போட்டு எடுத்துடுறாங்க பாருங்களேன். இது வந்து கரண்ட் இருக்கக்கூடிய நேரம் மட்டும் தான் பண்ண முடியும், அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
கீழே வந்து ஒரு அட்டை வச்சிருக்காங்க. அந்த விளிம்பு பார்டர் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அவங்களுக்கு வந்து அழகா அந்த இது என்னதுன்னு கையில வச்சிருக்கீங்க, ஒரு சாதா துணி வச்சிருக்காங்க.
இது துணி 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 தான், சாதா துணி.
அந்த துணியை வச்சு அவங்க அழகா அந்த பார்டர் பிடிக்கிறாங்க. சூப்பரா பண்றாங்க. நீங்க இது எத்தனை வருஷமா பண்றீங்க?
இது கிட்டத்தட்ட 30-40 வருஷம் ஆகும்.
40 வருஷமா அவங்க இந்த தொழில பண்ணிட்டு இருக்காங்க. அதனாலதான் ஒரு செகண்ட்லயே உங்களுக்கு என்ன செய்ய ஒரு சட்டியா ரெடி பண்ணிட முடியுது.
இது வந்து சட்டி விரிஞ்சு வர்றதுக்காக அப்படி கையை உள்ள கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம், அந்த வடிவம் கரெக்டாக வரணும்ல, அப்போ தான் பொம்பளை தட்ட முடியும்.
ஓ, அது எப்படி உங்களுக்கு ஒரே சட்டின்னு எப்படி சைஸ் கிடைக்கும்?
அது எங்கள் மனசுல தான் இருக்கும், மனசுல தான் இருக்கும்.
ஓ ஓ சரி சரி.
இப்போ என்ன ஆயிட்டேன்னா இது அப்போ அதை செய்யணுமானா அதை செய்வோம்.
ரெகுலரா பண்ணி பண்ணி அவங்களுக்கு ஒரே சட்டியை வந்து பல
ஆமாம், எந்த சைஸ் வேணுமானாலும் செய்யலாம்.
எந்த சைஸ்லயும் பண்ணலாம். ஆனா ஒரே அளவுல அவங்க கண்டினியூவா அதை பண்ணிட்டே இருக்காங்க. நானும் பார்த்துட்டே இருக்கேன். அவங்க பண்ணி வச்ச சட்டிகளை பாருங்க. என்கிட்ட பேசிட்டு இருக்க கொஞ்ச நேரத்திலே அவங்க 5 சட்டி ரெடி பண்ணிட்டாங்க பாருங்க. இவ்வளவு சீக்கிரத்துல வந்து அவங்களால பண்ண முடியுது. இது ஃப்ரெஷ்ஷா அவங்க இப்ப பண்ணின சட்டி பார்த்துக்கோங்க. இதை கையை வந்து அடிப்பக்கத்துல தான் பிடிச்சி தூக்கணும். உள்ள பாத்தீங்கன்னா இன்னும் நமக்கு வந்து ஓப்பன்ல தான் இருக்கு. இனி அவங்க வந்து இதை கொஞ்சம் ஒரு செகண்ட் ஒரு நாள் காய வச்சுட்டு அடுத்த நாள் வந்து அடியில அப்படியே தட்டி தட்டி அதை க்ளோஸ் பண்ணி எடுத்துருவாங்க. நான்லாம் முன்னாடி என்ன நினைச்சேன்னா இதுக்குள்ள ஒரு பீஸ் போடுவாங்க, போட்டு வச்சு ஜாயின் பண்ணுவாங்கன்னு நினைச்சேன். அப்படி கிடையாது.
இந்த இதுக்கு மண்ணு தான்.
கமத்தி வச்சுட்டு அழகா தட்டி என்ன செஞ்சிடறாங்க, அதை வந்து அப்படியே அழகா புளிவா கொண்டு வந்துடுறாங்க. பாத்தீங்களா, இங்கெல்லாம் தொட முடியாது, அப்படியே பச்சை பச்சைன்னு இருக்கு சட்டி. ஓகே, அவங்க இதை பண்ணிட்டே இருக்கும்போது எனக்கு ஒரு ஆசை வந்துருச்சு, இதை நம்மளும் செஞ்சு பார்க்கலாமான்னு லைட்டா ட்ரை பண்ணி பாக்குறேன்.
தண்ணி நினைச்சு எடுங்க.
ரெண்டு கையும் நினைக்கணுமா?
ஆமாம் ஆமாம்,
ஓகே.
சரி.
பக்கத்தில் ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, அவங்க அப்படி பானையை செஞ்சு முடிச்ச உடனே அதை அப்படியே கையில் ரெடிமேடாக வாங்கிருங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் அதே முயற்சி பண்ணலான்னு சொல்லிட்டு அதை வாங்க போகிறேன். அவங்க இப்போ தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. பச்சை பச்சேன்னு இருக்குது அந்த சட்டி. அதை கையை வந்து எப்படி பிடிக்கணும் அப்படிங்கிறத அவங்க சொல்லி தராங்க பாருங்களேன். நானும் அதை ஆவலோடி காத்துட்ருக்கேன் அதை வாங்குறதுக்கு. பார்ப்போம் எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு.
என் கையில இருந்து சொதப்புன சட்டி அவங்க கையில இருந்து எப்படி வந்திருக்கு பாத்தீங்களா?
அதை தலைமையில வச்சு வெயில்ல வைக்கணும்.
சூப்பரா வந்துருச்சு.
கொண்டு போய் வச்சுட்டு வாங்க.
எங்க வைக்கணும்?
வேண்டாம், வெயில் வைக்கணும், நாளைக்கு லீவ் இல்லை.
ஒரு சட்டி இவ்வளவு பண்ணா அப்படின்னு தான் சம்பளம் தருவாங்க, அப்படிதானே? சரி, உங்க வேலை டைம் காலையில?
காலையில அங்கிட்டு 8 மணிக்கு வருவோம், 9 மணிக்கு வருவோம்.
ஓ, சாயங்காலம்
சாயங்காலம் 7 மணி ஆகும்.
7 எவ்வளவு நேரம் இருக்கும் அப்படிங்கறத பொறுத்து சம்பளம். சரியா? சரிக்கா, சரி. ஃப்ரெண்ட்ஸ், இங்க எக்கச்சக்கமான பேர் வந்து வேலை செஞ்சுட்டே இருக்காங்க. நிறைய கலெக்ஷன் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வேலைகள் செஞ்சுட்டு இருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. இதை பத்தி தெரியாதவங்க கண்டிப்பா இங்க வந்து பாருங்க, ரொம்ப நல்லா.
சட்டி
செருப்பை கழட்டிட்டேன்ப்பா. குழந்தைய பார்த்த கதை தான். பச்சை பிள்ளைய இப்படி ஆச்சு. நீங்க பண்ணுங்க, நான் பாக்குறேன்.
அப்படியா? நான் ஆமா ஆமா.
எப்படி அந்த பக்கம்
ஆ ஆ
அது உள்ள வச்சுக்க. அப்படி அப்படி அப்படி. சரி, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஆ
சுத்தி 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 அடிக்கணும்.
ஆ ஆமா.
தேங்காய் திருவ மாதிரி சுத்துங்க.
ஆ சுத்துங்க.
அடி அடுத்து அடுத்து சுத்து சுத்து சுத்து.
ஃப்ரெண்ட்ஸ், வேலையை கத்துக்கிட்டே பார்த்துக்கோங்க. நான் வேலையை கத்துக்கிட்டேன்னா உங்களுக்கு கஷ்டமா போயிரும் பார்த்துக்கோங்கக்கா.
எப்படியோ கஷ்டப்பட்டு அவங்க சொல்லி கொடுக்குறத அப்படி பொறுமையாக கேட்டு நானும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ஆமா, போட்டி ஆயிரும்.
ஆனால் இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அவங்க ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க பார்த்துக்கோங்க.
இப்படிதான் அவங்க கஷ்டப்படுறாங்க.
எனக்கு ஒரே ஆசை, எப்படியாவது நானும் பண்ணிடணும்னு சொல்லிட்டு நானும் தட்டி தட்டி பார்த்தேன்.
ஒரு நாள் முழுக்க உட்கார்ந்து முதுகு வலிச்சு காலை நீட்டி போட்டு எவ்வளவோ கஷ்டப்பட்டு தான் அவங்க என்ன செய்யறாங்க, 10 காசு வேணுங்கிறதுக்காக அவங்களுக்கு தெரிஞ்ச தொழிலை தொழிலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ஒரு சைஸாக வந்துச்சுது. அப்புறம் வந்து பொறுமையாக பண்ணி உண்மையிலே அழகாக வந்துட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக தான் இருந்து, அதுவும் நான் பண்ணிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு பார்த்துக்கோங்க.
அவங்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா?
ஆனால் அவங்க தான் ஒரு நாள் முழுக்க இருந்து இதை காலை நீட்டி போட்டுட்டு குறுக்கு பயங்கரமாக வலிக்குமா உட்காந்த இடத்துலேருந்தே பண்ணும்போது சொல்லும்போதே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சுங்க.
எந்த அளவுக்கு அவங்களுக்கு சட்டி விக்குதோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு வேலையும் கிடைக்கும், சரிங்களா?
நானும் அதை பார்த்து ஒரு கொஞ்ச நேரம் அதில் இருந்து பண்ணும்போதே எனக்கே ரொம்ப முடியலை. உட்காந்து பாட்டி மாதிரி அப்படி காலை நீட்டி போட்டுட்டு நம்ம வயசுக்கே முடியலை, அப்போ அவங்க வயசுக்கு அதை ரொம்ப இதை ஒரு வேலையை அவங்க கரெக்டாக செஞ்சு நமக்கு பண்ணி கொடுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்து அவங்களோட இருந்து இதை பண்ணதுக்கு.
எனக்கு அவங்க சூப்பராக கற்றுக் கொடுத்துட்டாங்க. அதை பண்ணுறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்குது. ஆனால் வந்து ரொம்ப நேரம் என்னால் உட்காந்து கால் நீட்டி போட்டு அப்படி உட்காந்துலாம் பண்ண முடியலை. ஆனால் அவங்க வந்து இதை ரொம்ப வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து அது பழகிருச்சு.
இன்னைக்கு நான் மீன் குழம்பு வச்ச மாதிரிதான்.
மீன் குழம்பு வச்சிருக்கீங்க இல்லை?
இல்ல சட்டி.
சட்டி தானே?
ஆமா,
சட்டி நீ அதை பண்ணி போடு. அதே மாதிரி இதை அடி.
எப்படியோ ஒரு வழியா ரெடி பண்ணிட்டேங்க. ஆனா அந்த ஒரு சட்டிலே எனக்கு குறுக்கு போதும் போதும் இருக்குது. இங்க இருக்கிறவங்க எல்லாருமே பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வந்து பார்த்த பிறகுதான் தெரியுது, நம்மளாலெல்லாம் முடியவே முடியாதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாட்டியம்மா வந்து பாத்தீங்கன்னா அவங்க 10 வயசுல இருந்தே இந்த இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்க இந்த வேலையை தான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சர்வீஸ் எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
40 50 வருஷம் ஆகும்.
50 வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க. பாத்தீங்களா? இன்னமும் அவங்க ஒரே இடத்துல உட்கார்ந்து இருந்துகிட்டு நம்ம வீட்டுல அழகா உட்கார்ந்து சட்டியில வறுத்து பொரிச்சு சாப்பிடுறோம். அவங்க இங்க கஷ்டப்படுறது நமக்கு என்ன செய்யாது தெரியாது. கடையில போய் இந்த சட்டி இவ்வளோ அந்த சட்டி இவ்வளோன்னு சொல்லிட்டு பேரம் பேசி வாங்குறோம். அவங்களோட உழைப்பு பாத்தீங்களா, இங்க வந்து பார்த்த பிறகுதான் தெரியுதுங்க. இவங்களோட உழைப்பு பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க, சரியா? இந்த மாதிரி அண்டால தனித்தனியா கலக்கி வச்சிருக்காங்க. துணியில பட்டா போகாதுன்னு சொல்றாங்க, பாத்தீங்களா? ஆ சரிங்க, ஓகேங்க.
நல்லா இருக்கேன். நம்ம மேல வயசாச்சுங்க பிள்ளை.
எத்தனை வருஷமா இங்க வேலை பாக்குறீங்க?
இங்க தாங்க 40 வருஷம் ஆயிட்டோம்.
40 வருஷமா எல்லாருமே வேலை பாக்குறாங்க. தொடர்ந்து இதே இடத்துலதான்.
40 வருஷத்துக்கு மேல நானும் இங்க இருக்கேன்.
அப்படியா?
ஆமா, ஃபாதர் வச்சு வந்தது இங்க இருக்கேன்.
அப்படியா?
அவங்களுக்கு வச்சிருக்கோம்.
நீங்க இந்த சட்டியெல்லாம் அந்த மாதிரி பண்ணி தந்தா இந்த மாதிரி அடிச்சு அடிச்சு அதை ஒண்ணு சேர்த்து ரெடி பண்ண.
ஆமா, அங்க திரும்பி அங்க இருக்கு கரண்ட் பரவாயில்ல.
ஒரு நாளைக்கு எத்தனை சட்டி பண்ணுவீங்க?
25, 30, 40 அப்படி பண்ணுவோம்.
சரி சரி, நீங்க எவ்வளவு பண்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சம்பளம் தருவாங்க.
ஆமா, அதுக்குள்ள சம்பளம் தருவாங்க.
சரி சரி.
50 ரூபாயும் கிடைக்கும், 100 ரூபாயும் கிடைக்கும், 25 ரூபாயும் கிடைக்கும்.
கொஞ்சம் நீங்களா எல்லாமே இங்க வந்து சட்டி போட்டு அப்படியே காய வச்சிருக்காங்க. நிறைய சட்டிகள் இருக்குது.
எல்லாருமே வேலை பார்த்துட்டே இருக்காங்க. இவங்க கிட்ட வாங்கும்போது இவங்க இங்கேயே பண்ணி கொடுக்கறதுனால இதனோட விலை வந்து 300 ரூபாய் தான். 300 ரூபாய் தானங்கம்மா? 300 ரூபாய் தான், ரொம்ப குறைவான விலை. இந்த வெயிலுக்கு நமக்கு வீட்டுக்கு ஒவ்வொரு ஃப்ரிட்ஜ் இருக்கணுங்கிறத மாதிரி கரண்ட் சிக்கனப்படுத்தணும்னா இந்த தண்ணியை கண்டிப்பா குடிங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதுதான் நம்ம சட்டி செய்யக்கூடிய களிமண். இதுலதான் தண்ணி வச்சு நல்லா கிளே மாதிரி நல்லா பிசைஞ்சு அதுக்கப்புறம் சட்டியை இதுலதான் உருவாக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் கலர் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் போடக்கூடிய மண் வந்து இந்த களிமண் தான். பாத்தீங்களா, பாக்குறதுக்கு எதுவுமே தெரியாதது போல அழகா படுத்திருக்காங்க. கண்டிப்பா இதுதான் முக்கியமான ஒரு பொருள். சரியா வண்டியில எவ்வளவு அழகா கவர் பண்ணி கெட்டி அழகா வச்சு வண்டியில லோட் பண்ணி.
கேட்டதுக்கு அந்த கொஞ்ச நேரமா
டெம்போவில் பார்த்தீங்கன்னா சைடில் அந்த கம்பிகளில் வந்து அழகாக பேக் பண்ணி கட்டி வச்சுருக்காங்க. பார்க்கவே ஸ்டைலாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் கூட அசையவே இல்லை. நான் தொட்டு தொட்டு பார்க்குறேன்.
இதுதான் அந்த சட்டியெல்லாம் வச்சு நமக்கு வந்து நெருப்பு போட்டு வேக வைக்கிறாங்கல்ல, அந்த கிணறு மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. உள்ளாடி காமிமா, உள்ளாடி பாத்தீங்களா, இந்த மாதிரி செங்கல் அடுக்கி விட்டு நாலு பக்கமும் தீய போட்டுட்டு புது சட்டிகளெல்லாம் அடுக்கி உள்ள வச்சுட்டு, இந்த இருக்கு இல்லையா பழைய சட்டிகள், இதை வந்து சுத்தி வெளியில கவர் பண்ணிட்டு அப்படியே மூடி வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் தீ போட போட நல்லா வெந்து கிடைக்கும். இதுதான் சட்டி செய்யக்கூடிய ஒரு முக்கியமான கடைசி பகுதி. சரிங்களா? இந்த லொக்கேஷன் வந்து எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கிரிப்ஷன்ல வந்து நான் கொடுக்குறேன். நீங்க கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. இவ்வளவுதாங்க இன்னைக்கு வந்து எல்லா பக்கமும் சட்டி செய்யறவங்க இங்க எவ்வளவு பேர் பண்றாங்க, எத்தனை பேர் வேலை பாக்குறாங்கிறது எல்லாமே இந்த வீடியோல ஃபுல்லா பார்த்தாச்சு. அவங்கள தொடர்ந்து வேலை பார்க்குறவங்கள டிஸ்டர்ப் பண்ண முடியாது இல்லையா, எல்லாரும் பிஸியாவே இருக்காங்க. இருந்தாலும் நமக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணி தந்தாங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு அவங்க கொஞ்சம் கூட ஐயோ வேண்டாம் அப்படின்னு எதுவுமே சொல்லலை. அது மட்டும் இல்லாம இங்க வந்து பார்த்த பிறகுதான் இவ்வளவு கஷ்டங்கள் இருக்கா, எல்லாமே வயசானவங்க உட்கார்ந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
இதுதாங்க ஃப்ரெண்டு வாசல். இது வந்து Socaity அப்படின்னு சொல்லுவாங்க.
சரியா?
நீங்கள் அந்த பக்கம் போனீங்கன்னா ஒரு வாட்டி வந்து பார்த்து விசிட் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
நீங்களும் இந்த பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பா பாருங்க. இந்த லொகேஷன் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் டிஸ்கிரிப்ஷன்ல அவங்களோட லிங்கை வந்து கொடுக்குறேன்.
சரிங்களா?
கண்டிப்பா பார்த்து உங்களுக்கும் இந்த மாதிரி வேணும்னா வாங்க, வந்து வாங்கி பர்ச்சேஸ் பண்ணுங்க. மண் பொருள் சாப்பிட்றது உடலுக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியமான ஒண்ணு. இன்னைக்கு நிறைய பேர் வந்து நம்ம இதை பாரம்பரியமா கவனிக்கிறது கிடையாது. உங்களால முடிஞ்சதுன்னா கண்டிப்பா பாருங்க. சரியா? அவ்வளவுதாங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்தவங்க எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகள்.